நீ வந்து உடஞ்சிராத, நான் உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து Sandra வந்து பார்த்திங்கன்னா கேமரா முன்னாடி வந்து அழுதுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ பிக் பாஸ் கிட்டே வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து கேட்குறாங்க, நான் ஒரு கன்சர்னாக தான் வந்து கேட்குறேன். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து பிரஜன் வெளியே போனதுக்கப்புறம் அவருக்கு கண்டிப்பாக வந்து கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அவர் இப்போ எப்படி இருக்கார், எல்லாம் ஓகேவா, வேறு ஏதாவது இஷ்யூ இருக்கா, எதுவுமே உள்ளே தெரிய மாட்டேங்குது எனக்கு, இதை மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கிட்டே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து டேரெக்டாக வந்து பிரஜனுக்கே வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் இங்கே நல்லா இருக்கேன், ஸோ நான் ஓகே ஆகிடுவேன், என்னை நினச்சி நீ வந்து கவலைப்படாத. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி கொடு. ஸோ நீ தாடி வச்சுக்கோ, மீசை வச்சுக்கோ, முடியை கட் பண்ணிட்டியா, உனக்கு முடி கட் பண்ணாதான் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ என்ன கேட்டாலும் குழந்தைங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடு, நான் இருந்தால் தான் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம். இப்போ நீங்கள் மூணு பேரும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ எதுவும் யோசிக்காத, இந்த டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி வேறு டோர் நமக்காக வந்து ஓப்பன் ஆகும். உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நீ உன் கான்ஃபிடென்ஸை வந்து தயவு செஞ்சு விடாத, நல்லதே வந்து நடக்கும், தயவு செஞ்சு உடஞ்சிராத, பிரேக் டவுன் ஆகிடாத. ஸோ ஃபைட் பண்ணு, நான் உனக்காக வந்து இருக்கேன், நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போது கேமரா முன்னாடி வந்து அழுதுகிட்டே வந்து அவங்க பேசிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ பிரஜனோட சட்டையை வந்து இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே வந்து வச்சிட்ருக்காங்க. ஒரு த்ரீ டேஸாகவே வந்து அவர் எவிக்ட் ஆனதுலேருந்தே வந்து எப்போ பார்த்தாலும் வந்து கையில் அந்த சட்டையை வச்சுட்டே வந்து அவங்க இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.